ජනතාවගේ ප්‍රාර්ථනය තියෙන කුමක්ද? ජනතාවගේ ප්‍රාර්ථනය තියෙන වෙනසක් අවශ්‍යයි.
மக்களின் பிரார்த்தனை மாற்றமொன்று அவசியம் என்பதாகும். வடக்கின் தமிழ் மக்களும் கிழக்கின் முஸ்லிம் மக்களும் தெற்கின் சிங்கள மக்களும் மாற்றம் ஒன்று அவசியம் என கூறுகிறார்கள். கமக்காரர்கள், மீனவர்கள், தொழில் முயற்சியாளர்கள், முச்சக்கர வண்டி சாரதிகள் ஆகியோரை சந்தித்தால் தொடர்ந்தும் இவ்வாறு பயணிக்க முடியாது, மாற்றம் ஒன்று அவசியம் என்றே கூறுகிறார்கள். மாற்றம் மாற்றம் ஒன்று கட்டாயம் தேவை. ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? மொட்டு கட்சியைச் சேர்ந்தவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக உத்தியோகபூர்வமாக தெரிவிக்கவில்லை. ஆனால் மொட்டு கட்சியை சேர்ந்த சிலர் ரணிலுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக கூறியுள்ளார்கள். அவர்கள் யார்? பாராளுமன்றத்தில் மிளகாய்த்தூள் கொண்டு வந்த விமான நிலையத்தில் உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கிய துர்ப்பிரயோக செயல்களோடு தொடர்புபட்ட கம்பகா பிரசன்ன ரணவீர கப்பம் வாங்கியமை காரணமாக மேல் நீதிமன்றத்தினால் நான்கு வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ள கம்பகா பிரசன்ன ரணதுங்க சிறைச்சாலைக்குள் நள்ளிரவில் புகுந்து சிறை கைதிகளை முற்றத்துக்கு கொண்டு வந்து கை துப்பாக்கியை தலையில் வைத்து மண்டியிடச் செய்வித்த அச்சுறுத்திய கண்டி லொஹான் ரத்வத்த அமைச்சர், நீங்கள் அறிந்த நீர்கொழும்பின் நிமால் லன்சா, கிழக்கில் கருணா, கிழக்கின் பிள்ளையான் புதிய மாற்றத்திற்காக ரணிலுக்கு ஒத்துழைப்பு வழங்குகிறார்கள். இந்த குழுவில் உள்ளவர்கள் யார்? நாட்டை மாற்றி அமைப்பதற்காக ரணில் விக்ரமசிங்கவும் அவரை சூழ உள்ளவர்களும் அயோக்கியத்தனமிக்க குழுவினரிடம் இந்த நாட்டை கையளிக்க முடியுமா? ஏற்கனவே இருக்கின்ற வஜிர அபேவர்தன போன்றவர்கள் பழைய தோல்வி கண்ட பயணத்தை தொடர்ந்தும் முன்னோக்கி செல்ல தயாராகி வருகிறார்கள். இந்த அயோக்கியத்தனமான குழுவின் கைகளில் அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்க முடியாது என்ற திட சங்கற்பத்திற்கு மக்கள் முன்வர வேண்டும். அப்படியானால் சஜித்தின் குழுவிற்கு கொடுக்க வேண்டுமா? பாவம், அது பற்றி அதிகமாக கூற வேண்டியதில்லை. ஜே ஆர் ஜெயவர்தன நாட்டை ஆட்சி செய்த பின்னர் மருமகன் அதிகாரத்தை கோரி நிற்கிறார். பிரேமதாச நாட்டை ஆட்சி செய்தார். இப்போது அவருடைய மகன் அதிகாரத்தை கோருகிறார். மஹிந்த ராஜபக்ச நாட்டை ஆட்சி செய்தார். இப்போது அவரது மகன் அதிகாரத்தை கோர தயாராகி வருகிறார். எமது நாட்டில் அரசியல் பலத்தின் சுக்கான் ஒரு சில குடும்பங்களின் கைகளிலேயே சுழன்றது. பழைய அழிவுமிக்க ஊழல் புரிந்த பிரபுக்கள் வர்க்கத்தின் கைகளுக்கே மீண்டும் அதிகாரத்தை அவர்கள் கோரி வருகிறார்கள். அவர்கள் எவராலும் இந்த நாட்டுக்கு எந்தவிதமான மாற்றத்தையும் செய்துவிட முடியாது.
ஹொரண பொது விளையாட்டரங்கில் இந்த தருணத்தில் குழுமியுள்ள உங்களைப் போன்ற நாடு முழுவதும் பரந்துள்ள மக்களாலேயே அதனை சாதிக்க முடியும். ஒருபோதுமே அரசியல் மேடையில் ஏற நினைக்கவில்லை என்று அமைச்சின் செயலாளர் ஒருவராக பணியாற்றிய திரு ஏ பி ஏ குணசேகர இந்த மேடையில் கூறினார். ரவி செனவிரத்ன அவர்கள், அமரகீர்த்தி தோழர் போன்ற பலர் இன்று அந்த கதையை கூற காரணம் எம் அனைவருக்கும் நாட்டை மாற்றி அமைப்பதற்காக இந்த மேடைக்கு வருமாறு வலியுறுத்தியுள்ளதாக ஆகும். இந்த எவருமே பழைய தோல்வி கண்ட அரசியல் பயணத்திற்கு துணை நின்று அந்த குழுவினரை சேர்த்து கொண்டு இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கான பாரிய மக்கள் சக்தியை கட்டி எழுப்பியிருப்பது தேசிய மக்கள் சக்தி மாத்திரமேயாகும்.